லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல தலைவரோட நடிப்புல ஹைப்போட வெளிவர போற திரைப்படம் கூலி திரைப்படம். அனிருத்தோட இசையமைப்புல சன் பிக்சர்ஸோட தயாரிப்புல ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாக போற நிலையில ரிலீஸுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு நாட்களே இருக்கின்ற நிலையில இப்ப பாத்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் வந்துட்டு ஆரம்பிச்சாச்சு. ப்ரீ புக்கிங்லயே லாபத்தை வந்துட்டு ஈட்டி கொடுத்திருக்கு இந்த ஒரு திரைப்படம். அதாவது பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பட்ஜெட்ல தான் இந்த படம் வந்துட்டு உருவாக்கி இருக்கு. ஆனா இப்போதைக்கு வந்துட்டு ப்ரீ புக்கிங்ல மட்டுமே ஐநூத்தி முப்பது கோடி ரூபாயை வந்துட்டு பிசினஸ் பண்ணியிருக்கு இந்த ஒரு திரைப்படம். அண்ட் அது கூடவே டேபிள் ப்ராப்ளம் மட்டுமே நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாயை தாண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. முதல் நாள்ல குறைஞ்சது நூறு கோடி ரூபாயை வசூல் பண்ணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறாங்க. தலைவரோட திரைப்படம் கண்டிப்பா முதல் நாள்ல நூறு கோடி கூட தாண்டலைன்னா என்ன சொல்றது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ லோகி தலைவர் இவங்களோட சம்பவம் சூப்பரா வந்துட்டு பேசும் அப்படின்றதுக்காக தலைவரோட ரசிகர்கள் ஆகஸ்ட் பதினாலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கூலி திரைப்படம் என்ன மாதிரி வசூல் பண்ணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழ் சினிமாலையும் சரி, அதே மாதிரி தெலுங்கு சினிமாலையும் சரி, இன்னைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு இடத்த வந்து நிலைநாட்டி இருக்கக்கூடிய ஒரு நடிகை அப்படின்னா நடிகை தமன்னா அப்படின்னு சொல்லலாம். நடிகை தமன்னா வந்துட்டு இன்னைக்கும் ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து இத்தனை வருடமா தமிழ் சினிமாலையும் சரி தெலுங்கு சினிமாலையும் சரி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நடிகை தமன்னா வந்துட்டு ஒரு சில காரணங்களால திரைப்படங்கள்ல இருந்து தூக்குன ஒரு நடிகை அடுத்த நாளே என்கிட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பகிர்ந்திருக்காங்க. தமிழ் சினிமால ஒரு டாப் ஹீரோ நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படத்துல நான் வந்து நடிச்சேன். அதுல ஒரு சில ஆபாசமான காட்சிகள் வந்துட்டு இருந்துச்சு. அதுல நடிக்க எனக்கே சங்கட்டமா இருந்ததுனால முடியாதுன்னு சொன்ன ஒரு காரணத்தால அந்த நடிகர் அந்த திரைப்படத்துல இருந்து என்னையே தூக்கிட்டாங்க. ஆனா அடுத்த நாள் வந்துட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. நான் கோவமா இருந்தேன், அதனால தான் அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இப்படியும் ஒரு சிலர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகை தமன்னாவை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கூலி திரைப்படத்துக்காக வாரி வாரி இறைச்சிருக்காங்க சன் பிக்சர்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல தான் பிரம்மாண்ட பட்ஜெட்ல உருவாகி இருக்கு கூலி படம். இந்த ஒரு படத்துக்கு சம்பளம் மட்டுமே பட்ஜெட்ல பாதி ரூபாயை கொடுத்திருக்காங்களாம். நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாயும், அதே மாதிரி இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு ஐம்பது கோடி ரூபாயும், அமீர் கானுக்கு இருபது கோடி ரூபாயும், அனிருத்துக்கு பதினஞ்சு கோடி ரூபாயும், நாகார்ஜுனாவுக்கு பத்து கோடி, சத்யராஜுக்கு ஐந்து கோடி, ஸ்ருதிஹாசனுக்கு நாலு கோடி, உபேந்திராவுக்கு நாலு கோடி இப்படின்னு சொல்லிட்டு நடிச்சிருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து கோடி கணக்குல மொத்தமா இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி வந்துட்டு சம்பளமா மட்டுமே கொடுத்திருக்காங்களாம். மீதி இருந்திருக்கக்கூடிய பேலன்ஸை வச்சுதான் படத்தையே பண்ணியிருக்காங்களாம். படத்தோட பாதி பட்ஜெட்டே வந்துட்டு சம்பளத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. சோ இப்படி சம்பளத்துக்கே பாதி பட்ஜெட் போனதால கண்டிப்பா படம் வந்துட்டு நல்ல ஒரு வசூல் கொடுக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. கூலிக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல.